கொடுப்பதற்காக தவ்ஹீத் ஜமாத் என்ன முயற்சி எடுத்திருக்குன்னு கேட்கறாங்க. இஸ்லாமிய கல்வியை கொடுக்கறது தானே நம்முடைய கல்வின்னா. நம்ம என்ன நினைச்ச கூடாதுன்னா, பள்ளிக்கூடம் கட்டுறது தான் கல்வின்னு நினைக்க கூடாது. இந்த ஜமாத்தினுடைய எல்லா சேவைகளுமே இஸ்லாமிய அடிப்படை கல்வியை தானே கொடுக்குது. இந்த நெட்டு, இந்த ப்ரோக்ராம் இந்த நடத்துறோம், இஸ்லாமிய கல்வி தான் உங்களுக்கு சொல்லித் தர்றோம். ஏகத்துவம் நடத்துறோம், தீன்குல பெண்மண் நடத்துறோம், இஸ்லாமிய கல்வி தான் அதுல கிடைக்கிறது. நூல்கள் வெளியிடுகிறோம், இஸ்லாமிய கல்வி கிடைக்கிறது. சீடிக்கள் வெளியிடுகிறோம், அதுல இஸ்லாமிய கல்வி கிடைக்கிறது. பிரசுரங்கள் போடுகிறோம், இஸ்லாமிய கல்வி மக்கள்கிட்ட போகிறது. பொதுக்கூட்டங்கள் போடுகிறோம், இஸ்லாமிய கல்வி போகிறது. தொலைக்காட்சி வழியாக நிகழ்ச்சி நடத்துகிறோம், இஸ்லாமிய கல்வி மக்கள் அறிந்து கொள்கிறார்கள். அதுபோக வந்து வெப்சைட் மூலமாக வந்து மார்க்கத்தை சொல்லுகிறோம். இப்படி பல வகை. அதுபோக சில ஊர்களில் மக்தபுகள் நடத்தி குழந்தைகளுக்கு பாடம் நடத்தி கொடுக்கிறார்கள். இப்படியா தான் செய்ய முடியும். இஸ்லாமிய கல்வி என்பது வந்து ஒரு மதரசா நிறுவனப்படுத்தினீங்கன்னு வைங்க, அனைவருக்கும் அது கிடைக்காது. நிறுவனப்படுத்தினீங்கன்னா நிறுவனத்துல ஒரு ஊர்ல எல்லாருமே மதரசாக்கு அனுப்புவாங்க. மதரசாக்கு அனுப்பக்கூடிய அதுக்கும் வச்சிருக்கிறோம். மதரசாவுக்கு நீங்கள் மாணவர்களை அனுப்பி படிக்க நினைத்தீர்களே ஆனால் ஓராண்டு திட்டம், 4 ஆண்டு திட்டம், 2 ஆண்டு திட்டம், பெண்களுக்கு தனி, ஆண்களுக்கு தனி, இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்களுக்கு தனி, ஆண்களுக்கு தனி, பெண்களுக்கு தனி என்றெல்லாம் அந்த கல்வி தனியா கொடுக்கிறோம். ஆனா அதெல்லாம் ஒரு 1000த்துல ஒருவர், 10,000த்துல ஒருவருங்கிற கணக்கில் கூட அதுக்கு வந்து மக்கள் வரமாட்டாங்க. மீதி பேருக்கெல்லாம் எப்படி கிடைக்கும்? எல்லா பெண்களுக்கும் எப்படி கிடைக்கும்? எல்லா மக்களுக்கும் எப்படி கிடைக்கும்னா பலதரப்பட்ட முறையில் நம்ம என்ன செய்வோம், அந்த பிரச்சாரத்தை கொண்டு போறோம். தவ்ஹீத் ஜமாத்துடைய எல்லா வகையான பிரச்சாரங்களுமே கல்வி எளிய மார்க்கம் நடத்துறோம், இனிய மார்க்கம் நடத்துறோம், ஆன்லைன் ப்ரோக்ராம் நடத்துறோம். என்ன நடத்தினாலும் அதான இஸ்லாமிய எஜுகேஷன், அதுலான இஸ்லாமிய கல்வி கிடைக்கிறது. இப்படி பல வகைகள் என்ன செய்கிறோம், இஸ்லாமிய கல்வி கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸ்கூல் மூலமாக நம்ம நடத்தல, அது பெரிய பட்ஜெட் இருந்தா நடத்த முடியும். அந்த ஆரம்ப காலத்துல மாதிரி இப்ப இல்ல, நம்ம கெடுபிடி இருக்கிறது. அவ்வளவு ஏக்கர் வேணும், அவ்வளவு வேணும், விளையாட்டுகள் வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும்லாம் ரொம்ப கெடுபிடி பண்ணினா தான் ஒரு ஊர்ல ஸ்கூல் ஆரம்பிக்க முடியும். லட்சக்கணக்கான ஊர்களில் போய் நம்ம ஆரம்பிக்கிறதா இருந்தா அது சாத்தியப்படாது. அந்த ஊர்ல உள்ள மக்கள் அவங்களா விரும்பி ஆரம்பித்துக் கொண்டார்களே ஆனால் உலக கல்வியோட மார்க்க கல்வியும் கொடுக்கிற நிறுவனங்களை உண்டாக்க முடியும். அது வந்து வெற்றிகரமாக அது இல்லை. சில ஊர்களில் ஆரம்பித்து பார்த்து நமக்கு தோல்விதான் வந்திருக்கிறது. அதனால இப்ப அது பெரிய பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதாகவும் அது அனுமதி வாங்குவதற்கே பல முறைகேடுகள் செய்து லஞ்சம் கொடுத்து வாங்க வேண்டிய நிலைக்கு ரொம்ப தள்ளப்படுற காரணத்தினாலையும் அது வந்து ஒரு